பெரியபாளையத்தில் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் அம்பேத்கர் சிலைக்கு கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டிஜே கோவிந்தராஜன் மாலை அணிவித்து மரியாதை. சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் பி.ஜே. மூர்த்தி தலைமையில் பெரியபாளையம் பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவுமான டிஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் ராமமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் ரமேஷ், துணைச் செயலாளர் கதிரவன், ஒன்றிய அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் தனசேகரன், ஆதிதிராவிட மாவட்ட அமைப்பாளர் சம்பத், பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜான் பொன்னுசாமி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பார்த்திபன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அப்புன், ராஜா ஆகியோர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வீர வணக்கம். எல்லாரும் ஒன்றிய திமுக சார்பில் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
Yeah.